ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. பூஜா பிரகரணம். திருவாராதனம், பூஜை செய்தல். பெருமாள், பகவான் விக்கிரகம், சாலகிராமம் முதலியன. தாயார், பிராட்டி, தேவி, ஸ்ரீ மகாலட்சுமி. திருக்காவேரி, பூஜைக்காக ஜலம் வைக்கும் பாத்திரம். வட்டில்கள், பூஜையில் அர்க்யபாத்தியம் முதலியன சமர்ப்பிக்கும் வட்டமான பாத்திரங்கள். படிகம், அர்க்யபாத்தியங்களை பகவானுக்கு நிவேதனம் செய்தபின் சேர்க்கும் பாத்திரம். திருக்காப்பு நீக்குதல், பகவான் எழுந்தருளியுள்ள பெட்டியின் கதவை திறப்பது. ஏல்ல பண்ணுதல், எழுந்தருளப் பண்ணுதல். சாலகிராமம், விக்கிரகம் முதலியவைகளை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றுதல். கோயிலாழ்வார், சாலகிராமம் அல்லது விக்கிரகம் அமர்ந்திருக்கும் மரத்தால் செய்த கோயில் போன்ற பெட்டி. திருவிளக்கு, பகவான் எதிரில் உள்ள தீபம். திருமணி சேவித்தல், பூஜையில் மணியடித்தல். திருத்துழாய், துளசி, பரிமள திரவியம், ஏலக்காய் முதலிய வாசனை திரவியங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.